டெய்லரிங்கும் சேர்த்து செய்கிறோம்.
இது ரெண்டும் வந்து ஒரே டைம்ல திறக்கிறது இருந்தது. எதிர்காலத்துல சொந்தமாக போறாங்க அவங்கெல்லாம்.
இந்த சரஸ்வதி பூசைக்கு வந்த ஆர்டர்ஸ்.
சரஸ்வதி பூஜை
ஓ, டெய்லராக்கள் வேணும் எப்படி?
வேணும்.
இவங்க வந்து எனக்கு உண்மைக்கு சொல்ல போனால் எனக்கு சந்தோஷம் இங்கே வேலை செய்கிறதுல. நான்.
வணக்கம் டிஎம்எஃப், நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். நானும் நல்லா இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்து கொண்டீங்க, நம்முடைய யூடியூப்ல வந்து வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கு தொடர்ச்சியாக. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியில் வந்து நிற்கும். களுவாஞ்சிக்குடியில் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மணல் ரோட்டில் நிற்கிற காரணமே வந்து ஒரு ஃபேமஸான டியூட்டி படுற கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வாய்ஸ் ஆஃப் அனுசன்னாட கடை. அடுத்ததாக இன்னொன்று சொல்லி ஆகணும், அடுத்த யூடியூபர் அவங்களும் வந்து ஜேகே vlogs, அவங்களும் ஒரு ஃபேமஸான யூடியூபர்ஸ். இந்த இருக்கு லேடி ஃபேஷன் டெய்லரிங். அப்போ இங்கே வந்திருக்கோம். அதாவது ஒரு பயங்கரமான உடுப்பு கடைகள், அதாவது உடனுக்குடன் வந்து தைத்து கொடுக்கக்கூடிய உடுப்பு கடை. நமக்கு இப்போ ஆடைகள் வேணுமெண்டா, அதாவது கேர்ள்ஸ் ஆடைகள் மட்டும், பாய்ஸ் இல்லாத லேடி ஃபேஷன் சொல்லிட்டோம். அப்போ உடனுக்குடனே தைச்சு தருவாங்க. அதாவது இப்போ கொடுத்து ஒரு 1 hour 2 ஹவரில் வந்து உங்களுடைய ஆடைகள் எல்லாம் வந்து தந்துருவாங்க. ஸோ உள்ள போய் பேசுவோம், பேசிட்டு என்ன மாதிரி எப்படி கொடுக்காங்க, அதாவது என்னென்ன அவங்களுடைய டெய்லரிங் சம்மந்தப்பட்ட மாதிரி நிறைய விடயங்களை பற்றி நம்ம வந்து பேசி ஆராய போகிறோம். வாங்க இப்போ உள்ள போய் பார்க்கலாம். இந்த வார ஃபேமஸான யூடியூபர்
நாங்கெல்லாமே இல்லை, நீங்க தான் விசாரிக்கணும்.
இந்த பாருங்க, முன்னுக்கே வந்து இந்த துணியெல்லாம் வச்சிருக்காங்க. அதாவது லேடிஸ்க்கான துணி, அதாவது பலதரப்பட்ட விதத்துல இருக்கு. இங்கே காட்டுங்க. அப்புறம் இங்கே பாருங்க, ஒவ்வொரு டிசைன்ல வந்து இருக்குது பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. அதாவது இதுதான் மெயின் வந்து, அதாவது ஸ்கூல் பிள்ளைகளுக்கான யூனிஃபார்ம் எல்லாம் வந்து தச்சு கொடுக்காங்க. வேற லெவலில் தச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து யூனிஃபார்ம் கொடுக்காங்க தைக்கிற. அதாவது நம்மளுடைய பட்ரபி ஸ்கூல்ல, களுவாஞ்சிக்குடியில பட்ரபி ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி தைப்பாங்க யூனிஃபார்ம். அதே போல இந்தியாவில் வந்து ஒரு அக்கா இருக்காங்க, கேர்ள்ஸுக்குமான ஆடைகள் இருந்து வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. சரி, உள்ள போய் பார்ப்போம். அதாவது ஒரு பிரபல யூடியூபர்ஸ் நினைக்கார் அண்ணா. வணக்கம் அண்ணா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். பரவாயில்ல, சும்மா இருக்கோம்.
சும்மா இருக்கிறீங்களா? ஒரு பிரபல யூடியூபர்ஸ் இல்லை, உங்களோட வீடியோலாம் நாங்கள் டெய்லியாக வந்து பார்க்குறோம் நாங்கள்.
சரி, நாங்கெல்லாம் அப்படி இல்லை, பார்க்குறது தானே.
ஆமாம். அப்புறம் என்ன மாதிரி அண்ணா போகுது பிஸ்னஸ் எல்லாம்?
பிஸ்னஸை வந்து கேட்டால் இவங்க தான் கேட்கணும்.
அக்கா தாங்க கேட்கணும்.
அவங்க தானே வந்து பார்க்குறாங்க. நம்ம சும்மா அவங்களோட வேலைகளை செய்துட்டு இருக்கிறோம்.
யூடியூப் சேனல் அப்படி போகுது?
யூடியூப் சேனல் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5-6 நாளாக தான் நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்கு முதல்ல இருந்து நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் 5-6 நாள்ன்றீங்க.
ஓ இல்லை இல்லை, பார்த்தது நாங்கள்
கொஞ்சம் 3 மாதமா வீடியோ வரலன்னு நினைக்கிறேன்.
3 இல்லை, ஒரு 4-5 மாதம் அப்படி செய்யவில்லை.
அப்படி வரல அதில்.
இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து இந்த கடைகளுக்குள்ள நாங்கள் வர கலெக்ஷன் எல்லாம் வந்து எடுத்து இருக்கிறது.
ஆமாம்.
நாங்கள் உங்களோட வீடியோ பார்த்துருக்கோம்.
ஆ ஆ
நிறைய வந்து நீங்கள் பைக் இந்த கடையெல்லாம் வந்து விளம்பரப்படுத்துறாங்க, நான் பார்த்துருக்கேன், நல்லா இருந்தது.
ஆமாம், விளம்பரங்கள் செய்கிறேன். நன்றி அண்ணா, நன்றி.
சரி, இது மற்ற விஷயங்களை வாங்கல, அவங்கள்ட்ட கேட்டால் கொஞ்சம் கிளியராக உணர்ந்து.
வாங்க.
அக்கா வந்து வேலை செஞ்சு கொண்டு இருக்காங்க. வணக்கம் அக்கா.
ஓ வணக்கம் தம்பி.
அக்காட பேர் எனக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் வீடியோக்காக கேட்குறேன். அக்காட பேரை சொல்லுங்க.
என் பேர் வந்து பத்மபிரியா, பிரியாண்டு தான் சொல்றது.
ஓ அக்கா வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. ஜேபி பிளாக் சேனலில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அக்காவை. என்ன மாதிரி அக்கா, எப்படி இந்த இதை பற்றி சொல்லுங்களேன், டெய்லரிங் பற்றி.
என்ன அக்கா இருந்து கதைக்காங்கன்னு பார்ப்பீங்க, கொஞ்சம் ஏலாம இருக்கு, அதான் இருந்தே கதைக்க பிரச்சனை இல்லை தானே.
இல்லை இல்லை, இருந்தே கதைங்க. ஆமாம், இருந்தே கதைங்க, இருந்தே கதைங்க, பிரச்சனை இல்லை. இந்த டைமில் வந்து நாங்களும் டிஸ்டர்ப் பண்ணப்பட அக்காவை இருந்த.
இப்போ எங்கட கடையில வந்து சட்டைகளுக்குரிய துணி, அடுத்தது சல்வார் மெட்டீரியல் எல்லாம் எடுத்து வச்சு அந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய இந்த இதெல்லாம் வந்து இந்த சரஸ்வதி பூசைக்கு வந்த ஆர்டர்ஸ் இப்போ செஞ்சு கொண்டு இருக்கேன்.
ஆமாம், சரஸ்வதி பூஜை.
அப்போ இந்த ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் இப்போ தச்சு கொடுத்து கொண்டு இருக்கோம். எப்படியும் வந்து இன்னொரு 2 கிழமையில் அப்படி இந்த சாரி அப்படியான ஐட்டங்கள் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஆர்டர் பண்ணியிருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ வந்ததுக்கு பிறகு அந்த கலெக்ஷனும் இருக்கும்.
ஆ ஆ
அப்போ சாரி சாமான் எல்லாம் எடுக்கணுமன்றவங்க இங்கே வந்து சாரியை பர்ச்சேஸ் பண்ணி சாரி ப்ளவுஸ் எல்லாம் இங்கேயே தச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட வந்து நாங்கள் கொஞ்சம் குயிக்காகவும் செஞ்சு கொடுக்கோம்.
குயிக்காண்டாக்கா எப்படி எத்தனை நாட்கணக்குண்டா?
நேற்று வந்து ஒரு 1:30 அப்படி கொண்டு வந்தவங்க 5 மணிக்கு தர சொல்லி அப்போ அந்த ஆர்டர் முடிச்சு கொடுத்த நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அது அவசரம்ண்டா மட்டும் என்னவங்க செய்கிறாங்களான்னு பார்க்கறதுக்காக கொண்டு வந்து அப்படி இருந்தால் கொஞ்சம் கஷ்டம். உண்மையில் உங்களுக்கு தேவை ஒரு நாள்ல அவசரமாக தேவைன்னு சொன்னால் உடனே கொண்டு வந்தால் தச்சு தருவோம்.
ஆமாம். ஆ ஆ
மற்றது வந்து இதெல்லாம் சரஸ்வதி பூசைங்கண்டா ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் கம்ப்ளீட் பண்ணு.
ஓ
இப்போக்கா நீங்கள் எந்த இதுக்குள்ளே வச்சு அந்த குறிப்பிட்ட ஒரு எல்லை வச்சுருப்பீங்க, எந்த மாவட்டங்கள் அப்படியே ரெண்டு இல்லை நம்மளுடைய ஏரியா இந்த ஏரியா மட்டும்தானா இல்லை?
இப்போ இல்லை இல்லை, எங்கேருந்து வந்தாலும் நாங்கள் தச்சிட்டு ஆன்லைனில் அனுப்புறதா தான் சொல்லியிருக்கோம்.
ஆ எங்கேருந்து வந்தாலும் சரி. ஆ ஆ
அப்போ இப்பயும் வந்து வந்ததோட அப்போ அதை வந்து தைக்கணும் மினித்தான்.
ஆ ஆ
அந்த இது சரஸ்வதி பூசைக்குரிய ட்ரெஸ் தான்.
ஆ ஆ
விஜயதசமி தானே அந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய உடுப்புகள் தைக்க வந்தது தம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதோட விலையும் வந்து நாங்கள் இப்போ அவங்களுக்கு ஏற்ற விலையில செஞ்சு கொண்டு இருக்கோம், குறைவான ஒரு விலையில தான்.
செஞ்சு விட்டுருங்க. ஆ ஆ இப்போக்கா என்னென்னா இப்போ ஒரு கடைக்கு தைக்கிறேன்னா இப்போ நிறைய ஆர்டர்கள் வரும். இப்போ 600 பீஸ் 700 பீஸ் வரும்.
ஆமாம் ஆமாம். ஓ அப்படி வரும்.
அப்படி இருந்தாலும் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா?
அப்படி ஆர்டர்ஸ் வந்து நாங்கள் இப்போ எடுக்கல இப்போதைக்கு.
எடுக்கல, எதிர்காலத்தில் எடுக்கிற ஐடியா இருக்கு.
ஆனால் எதிர்காலத்தில் எடுக்கிற ஐடியா இருக்குது. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் டெய்லர் மாரும் இருக்கணும்.
ஆ ஆ
ஓ இப்போ வந்து ஒரு ஆள் தான் தைச்சு கொண்டு இருக்காங்க.
ஒரு ஆள் தான். ஆ ஆ தைக்கிறாங்க.
நான் கட் பண்ணி கொடுக்க அவங்க தைக்காங்க. இப்போ ஒரு சிலது கொஞ்சம் முக்கியமான உடுப்பு, அதாவது சொல்ல போனால் இந்த சாரி ப்ளவுஸ் அப்படி இப்படி கொஞ்சம் கஷ்டமானதுகளை வந்து நான் தைச்சு கொண்டு இருக்கேன்.
முக்கியமான. ஆ ஆ
மற்றதுகளை தைக்கக்கூடியதுகளை அவங்க தைச்சு கொண்டு இருக்காங்க. அப்படி பார்த்து கொண்டு இருக்கோம்.
சரி சரி.
இப்போ எனக்கு வந்து அந்த டெலிவரி ஆகி பிள்ளை பிறந்து எல்லாம் ஓகே ஆனதுக்கு பிறகுதான் நான் அந்த சிஸ்டத்தை கொண்டு வருவேன்.
ஆமாம் ஆமாம். ஆ அது சரி அக்கா.
ஓ
இப்போ என்ன டெய்லராக்கள் வேணுமா உங்களுக்கு?
ஓ டெய்லராக்கள் வேணும்.
வேணுமா?
எப்படின்னு சொன்னால் எனக்கு கட் பண்ணி தைக்கக்கூடிய பிள்ளைகள் வேணும்.
கட் பண்ணி தைக்கக்கூடியவங்க.
ஏன்னாண்டா ஃபுல்லாக எனக்கு கட் பண்ணி கொடுக்க இல்லாமல் இருக்குது, ஒரு அளவுக்கு தான் செய்யலாம்.
ஆமாம் ஆமாம், செய்யலாம்.
அப்படி செய்யக்கூடிய பிள்ளைகள் இருந்தால் வீடியோ பார்த்தாலும் அவங்க தொடர்பு கொள்ளட்டும்.
வீடியோ. ஆமாம். ஏன்னா இப்போ நிறைய இடத்தெல்லாம் வந்து கோர்ஸுக்கு போகிறீங்க, டெய்லரிங் கோர்ஸுகளுக்கெல்லாம் போகிறீங்க. அப்போ கோர்ஸுக்கு போயிட்டு வீட்டுகளில் இருப்பீங்க. இப்போ அவங்களுக்கான வேலை வாய்ப்பாகவும் வந்து இது இருக்கும் இந்த வீடியோ. நீங்கள் கண்டிப்பாக தொலைபேசி இலக்கம் ஏதாவது அக்கா கொடுக்கலாமா?
ஓ ஆமாம்.
நாங்கள் தாரம் நீங்கள் டிஸ்பிளேல போடுங்களேன். என்ன
ஆ சரி,
இல்லை, 077 027 0737. திரும்ப சொல்லையா? 077 027 0737. இந்த நம்பரை தொடர்பு கொண்டாங்கன்னு சொன்னால் ஓகேயா இருக்கும்.
தொடர்பு.
அதோட வந்து தூர இட பிள்ளைகள்ண்டா அவங்களுக்கு உண்மையில அந்த போக்குவரத்து செலவு அதெல்லாம் அதிகமாக இருக்கும்.
ஆ
இப்போ நம்மட இந்த பிரதேச தண்டிய பிள்ளைகள்னு சொன்னால் அவங்களுக்கு ஓகேயா இருக்குமென்று நான் நம்புறேன்.
அதிகமாக இருக்கு. ஓ
என்னன்னு சொன்னால் வெளியிடமெண்டா அவங்க வந்து நிற்கிற ரூம் காசு அது இதுண்டு செலவாக இருக்கும்.
அதான் இப்போ.
நார்மலாக வந்து பைக் வச்சிருக்கவங்களுக்கு வந்து நல்லா வேலை தெரிஞ்சவங்க ஓகே இருக்கும்.
அதால தான். ஓ ஓகே இருக்கும்.
ஏன்னா வந்து வேலை இருக்குது, தேவைக்கேற்ற வேலை இருக்குது.
ஓ ஓ
ஆனால் எங்களுக்கு உண்மைக்கு ஆள் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது.
ஆள்.
ஓ
என்ன வேலை இருக்குது, அந்த என்னடா செய்து கொடுக்குறோம்,
ம்
சரியா செய்யக்கூடிய ஒரு ஆள் வேணும்.
நம்ம நீட்டாக செய்து கொடுக்கணும் வேலையை.
ஆமாம்.
அப்படி ஒரு ஆள் தான் தேவை.
அது இப்போனே ஓப்பன் பண்ணிக்காங்க. அதனால் நீங்களே வெட்டி நீங்களே தைக்கக்கூடியதாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கோல் எடுங்க.
ஆமா.
உங்களுக்கு சம்பளம் எல்லாம் வந்து பேசி தீர்மானிக்கப்படும். நீங்கள் தொலைபேசி இலக்கம் கொடுத்துருக்கு, அதில் வந்து நீங்கள் கோல் எடுத்து பேசலாம் உங்களுடைய சம்பளங்களை.
ஓ
அடுத்து வந்து நீங்கள் நம்மளுடைய இந்த அயல் கிராமங்களில் இருக்கிற நீங்கள் களுவாஞ்சிக்குடி, அப்புறமா பழுகாமம், தும்மங்கனி, அப்படி அந்த கிராமங்கள், அடுத்த இங்கால
மகளூர் எருவில் அந்த சைட்டு.
மகளூர், எருவில் அந்த சைட்டில் இருக்கிற நீங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யலாம் வந்து இங்கே.
ஓ
அதெல்லாம் பக்கத்தில் தான், குறிப்பிட்ட ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது இந்த ஏரியாலாம்.
ஓ
அப்போ நீங்கள் எல்லாம் வந்து வேலை செய்யலாம். கண்டிப்பாக அப்படி வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குற நீங்கள் வந்து கோல் எடுத்து பேசலாம்.
அதுகளும் வந்து மெட்டீரியலும் இருக்கு. அளவு தந்தாங்கன்னு சொன்னா நாங்க ஸ்டிச் பண்ணி கொடுப்போம் இங்கே.
ஆ அடுத்தக்கா இந்த துணிகள் எல்லாம் வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வரணுமா, இல்லை அவங்க இங்கே எடுத்துக்கொள்ளலாமா? அது சம்மந்தமாக பிடிச்சவங்க எடுத்துக்கொள்ளலாம்,
இல்ல, பிடிச்சவங்க எடுத்துக்கொள்ளலாம். ஓ இல்லாதவங்க வந்து சில துணிகள் எல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு வராங்க.
பிடிச்சதை எடுத்துக்கொள்ளலாம்.
அது பிரச்சனை இல்லை தானே.
ஆ ஆ
எடுத்துட்டு வந்தா நாங்க ஸ்டிச் பண்ணியும் கொடுப்போம்.
ஆ சரி சரி.
ஓகே தம்பி.
பின்னுக்கு வாங்கல, அவங்க வேலையிறாங்க, அவங்கள அவங்கள்ட்ட கேளு ஏன்னா என்ன மாதிரி இருக்குன்னு.
வேலை செய்கிறதையும் வந்து பார்ப்போம். ஓ அவங்களோட வேலையும் பற்றி பார்த்தீங்கன்னா தெரியும்.
கேட்போம்.
அக்கா வந்து வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட பேசி என்ன மாதிரி அக்கா?
இந்தாங்க.
வணக்கம் அக்கா.
வணக்கம் தம்பி.
அக்காட பேர் என்ன?
ரேகா.
ரேகா அக்கா. ரேகா அக்கா, எப்படி இருக்கு உங்களுக்கு இங்கே வேலை?
வேலை பிரச்சனை இல்லை, ஓகே தான்.
பிரச்சனை இல்லைண்ணே. நீங்கள் வந்து எங்கேருந்து வரீங்க?
பாலிட்டி வெட்டு.
பாலிட்டு. அங்கேருந்து இங்கே வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கா உங்களுக்கு?
ஓ
பிரச்சனை இல்லையா? எப்படி இவங்க நடத்துகிறாங்க இந்த கம்பெனியை?
இவங்க வந்து எனக்கு உண்மைக்கு சொல்ல போனால் எனக்கு சந்தோஷம் இங்கே வேலை செய்கிறதுல. நான் உண்மைக்கு நான் வந்து முன்னே காமனை தான் வேலை செஞ்சேன்.
சம்
நான் பிரதான் பழகி இப்படி ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், தேடி கொண்டிருந்தேன்.
ஆமாம் ஆமாம்
நான் உண்மைக்கு நான் தேடின மாதிரி எனக்கு கிடைச்சிருக்கு இங்கே வேலை.
ஆமாம்.
இப்போ காமன்ஸுக்கெல்லாம் வேலைக்கு போகிறாங்க எனக்கா, அங்கெல்லாம் நின்று தானே வேலை செய்கிறேன்னு
ம். ஓ, அங்கன்னு சொன்னால் காமனில் வந்து இப்போ டாக்கெட் அடிக்கணும் கூட.
ஜாக்கெட் அடிக்கணும்.
அதை விட எனக்கு உன்னை இங்கே வேலை செய்கிற மனசுக்கும் சந்தோஷம், திருப்தி. அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு தைக்கணுமெண்டு இல்லை, என்னால் எந்த அளவுக்கு தைச்சிட்டு நான் போவேன்.
ஆ பொறுமையாக தைச்சு கொள்ளலாம் எனக்கா. ஒரு நாளைக்கு எத்தனை பீஸக்கா தைப்பீங்க?
இப்போதைக்கு 4 5 அப்படி தான் தைச்சு கொண்டிருக்கிறேன்.
4-5. இப்போ அங்கே தைக்கிறேன்டா.
அது வந்து டாக்கெட் தானே, இப்போ அவர் கணக்கு தைக்கணும், 1 hour அப்படி கேட்குற டாக்கெட் தைக்கணும்.
ஆ இப்போ அந்த வேலைக்கு இந்த வேலைக்கும் எப்படி இருக்கு உங்களுக்கு? அங்கே வேலை செஞ்சவங்க
நாங்கள் அவங்க வந்து அவங்க இந்த டாக்கெட் கேட்டு வந்து என்ன சொல்கிறது போட்டு அவஸ்தைப்படுது.
ஜாக்கெட்.
இங்கே அப்படி இல்லை.
ஆ பொறுமையா.
இந்த இப்போ நான் என்னால் எந்த அளவுக்கு தைச்சிட்டு போகிறேன்னு இப்போ அக்காவும் ஓடர் கூட இருக்குன்றதுக்காக கஷ்டப்படுத்துறதும் இல்லை.
ஆ
நானும் என்னால் எந்த அளவுக்கு தைச்சிட்டு போகிறேன்.
ஆ சரி அக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அக்கா வந்து சொன்ன பார்த்து வச்சு கொண்டு உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். உண்மையிலே வந்து நீங்கள் வந்து எந்த கஷ்டமும் பட தேவையில்லை. உங்களோட கம்பெனியில் இல்லை உங்களோட வீட்டில் வச்சு எப்படி தைக்கிறீங்களோ அதே போல் வந்து இங்கே வந்து நீங்கள் வேலை செய்யலாம். அவ்வளோக்கு வந்து ஃப்ரீடமை வந்து கொடுத்துருக்காங்க.
மற்றது வீட்டை தச்சு கொண்டிருந்தேன், என் வேலை கொஞ்சம் நீட் குறைவு. இங்கே வந்ததுக்கு பிறகு அது கிளியர் ஆயிட்டு.
இப்போ பழகிட்டீங்க ஃபுல்லான்னு. யார் அக்கா சொல்லி தந்தவங்க?
அவங்க சொல்லி தந்த கொஞ்சம் நீட் பண்ணி விட்டவங்க வேலையில்.
ஆ
அப்போ இப்போ ஓகே இல்லை.
அப்போ குறிப்பாக வந்து இதுலேயே வந்து நம்ம ஒன்று சொல்லிக்கொள்ளணும். இப்போ நீங்கள் கொஞ்சம் தான் வேலை பழகிருக்கீங்க, அப்போ நமக்கு மிச்ச வேலை தெரியாதே என்ற ஒரு பயம் ஒன்று இருக்கும். அப்போ எப்படி நம்ம போய் கேட்குறது? கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வரலாம். வந்து இங்கே அக்காட்ட பேசுகிற நேரம் ஒரு 2-3 நாளைக்கு, எத்தனை நாளைக்கா நீங்கள் பழகுன வேலை?
நான் இப்போ இங்கே வந்து ஒரு 10 நாள் ஆகுது.
10 நாளைக்கு
10 நாளையில் எனக்கு இருந்த சில அந்த என்னென்னு சொல்கிறது கொஞ்சம் நீட்டுகள் அப்படி குறைவாக இருந்தது. இப்போ எல்லாம் ஓகேவாயிட்டு.
எல்லாம் ஓகே. பாருங்கள், 10 நாளைக்குள்ளே வந்து
நான் வந்து இந்த உடுப்பில் வச்சு தான் கட் பண்ணி தைச்சேன். நான் வீட்டையெல்லாம் அந்த அளவெடுத்து சரியான அளவுக்கு தைக்க தெரியாது.
ஆ
இப்போ இங்கே வந்தது அப்புறம் அது கிளியர் ஆகிருக்கு.
தைக்க தெரியும். இப்போ கிளியர். பெட்டி தைப்பீங்களே நீங்களே?
ஓ, இப்போ அளவு எடுத்து தைக்கிற அளவுக்கு கிளியர் ஆகிருக்கு.
தைக்கிற அளவு கிளியர் ஆகிட்டீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே கண்டிப்பாக வாங்க, பயப்பட தேவையில்லை. எந்த பயம் பயப்பட தேவையில்லை. மனசில் வந்து தயக்கங்கள் எதுவும் வைக்க வேணாம். நீங்கள் வந்து இங்கே வந்து பழகிக்கொள்ள, அதை ஓரளவு வேலை தெரிஞ்சவங்க வந்தாலும் ஓரளவு வந்து நார்மலாக பழகுன மாதிரி போயிடும். வேலை ஃபுல்லாக செய்யக்கூடிய மாதிரி வந்துடும். அதுக்காண்டி துப்புரா வேலை தெரியாதவங்க வர வேணாம். ஏண்டா ஓரளவு வேலை தெரிஞ்சவங்க நீங்கள் பயப்பட தேவையில்லை. வந்து இங்கே வந்து பேசலாம் நேரடியாக. சரியா? ஓகே காரணம் நன்றி அக்கா.
Thank you.
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் மிஷின் அந்த எல்லாமே வந்து இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வச்சுருக்காங்க. அடுத்த இந்தியாவில் வந்து இதெல்லாமே என்னென்னா துணி ஐட்டம்ஸ் என்ன?
இதெல்லாம் துணி ஐட்டம் தான். ஓ, இதெல்லாம் வந்து இப்போ 3 ஜாரம் பார்த்தீங்கன்னா 900 வரும்.
3 ஜார் 900 சிஃபோன் துணி.
சிஃபோன் துணி என்ன? ஓ, இதெல்லாம் வந்து அதே துணி தான்.
ஆ
இங்கே வந்து பார்த்தா இது என்ன துணி இப்படியா?
மாச ஐட்டம்
இது மாசா இத்தாலியன் சொல்லி ஒரு brand.
ஆ ஆ
இது வந்து 1000 மணி பிரியா 3 ஜார்.
900.
இங்கே இது
அது 1000.
இது 1000, இது வந்து 900, இது ரெண்டும் என்ன
அது ஓ.
இது ரெண்டும் சொல்லலாம்.
இதுவும் வந்து 1000 வரும். இது வந்து ஒவ்வொன்றும் வந்து வேறு வேறு துணிகள்.
ஓ, நல்ல நல்ல துணியாக இருக்குது. எல்லாமே வந்து நல்ல துணியாக இருக்குது. அடுத்து வந்து அது வந்து ஸ்கூல் பிள்ளைகளுக்கு என்னண்ணா?
இது வந்து ஸ்கூல் பிள்ளைன்ற யூனிஃபார்ம் துணி இங்கே இருக்குது. இது வந்து இந்த சாரிக்கு லைனிங் எல்லாம் எடுப்பாங்க.
ஆ, சாரி கேட்ட மாதிரி.
சாரி ஓ துணிகளுக்கு சட்டைகளுக்கு வந்து லைனிங் வச்சு தைப்பாங்க அந்த ஐட்டங்கள். இதெல்லாம் வந்து அதுகள் தான்.
இதில் வந்து நிறைய துணிகள் எல்லாம் இருக்குது.
அதோட இனி வந்து இன்னொரு 10-15 நாளில் வந்து லேடிஸுக்கான எல்லா ரெடிமேட் துணிகளும் உடுப்புகளும் வந்து எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ இது என்னண்ணா இது தச்ச உடுப்பா?
இது வந்து சல்வா, இது வந்து தைச்சது இல்லை, தச்சு தான் எடுக்கணும்.
ஆ, தச்சு தான் எடுக்கணும்.
இதில் விளக்கம் என்ன மாதிரியா?
இது ஷோலும் டொப்பும்.
என்ன வேண்டா அப்படியா?
ஓ தோலும் தொப்பும் இருக்குது அதில்.
இது இது சம்மந்தமாக கேட்பாங்க. அப்போ இது என்ன தச்சிருக்கா அதான்.
இது வந்து இப்போ வந்து இதில் ப்ரைஸை பார்த்தா 3200 ரூபா தான். இது வந்து வெளியால் ரெடிமேட்டாக எடுக்க கொடுக்குறாங்க 5500 6000 போகுது.
ஆ
இப்போ வந்து இங்கே தச்சு எடுக்கக்குள்ள வந்து பார்த்தா 4500 ரூபா அந்த ரேட்டுக்குள்ளே எடுக்கலாம்.
6000 அப்படி போகுது.
என்ன பிரியா ரெடி பண்ணி கொடுக்கக்குள்ளவங்க.
ஆ ஆ அப்போ எல்லாம் வந்து கம்மி ப்ரைஸ்லாம் கொடுத்து கொண்டிருக்கீங்க.
ஓ கம்மி ப்ரைஸ்லாம் போகுது எல்லாம்.
ஆ ஆ
இந்த நார்மலாக பார்த்தா எல்லாரும் இப்போ 950 1000 ரூபா போகிற துணியெல்லாம் நாங்கள் 900 அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ இந்த ஒரு இது ஒன்று தச்சிருக்காங்க பாருங்க.
ஓ
குழந்தை பிள்ளைகளுக்கான ஒரு சின்ன பிள்ளை ஒன்று கொடுத்துருக்கு, நல்லா இருக்குது. அதே போல் நிறைய துணிகள் எல்லாம் வந்து இந்த இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு துணியும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்கும். இந்த நல்ல நல்ல துணிகள் எல்லாம் வந்து இருக்குது. இங்கே நீங்கள் வந்து இந்த துணிகள் எடுத்து வந்து தச்சு கொள்ளலாம். என்னண்ணா?
ஓ இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ வெளி இடத்த போயிட்டு எடுக்கிற வண்டி இல்லை. இப்போ சில பேர் அந்த அவசரத்தில் வேலை போகிறவங்க இப்போ இங்கே வந்தாங்கன்னு சொன்னால் துணியெல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச துணியெல்லாம் பார்த்துட்டு அது சகல சாமானும் இருக்குது.
ஓ ஓ
அதுக்கு தேவையான சட்டைகளுக்கு தேவையான சகல சாமானும் இருக்குது. அவங்களே இந்த எடுத்து கொடுத்தா எல்லாம் தச்சு கொடுப்பாங்க.
எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கக்குள்ள ஒரே மாதிரி டான்ஸுகளுக்கு அதுக்கு குரூப் எடுக்கணுமெண்டா ஒரே மாதிரி சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து ஒரே மாதிரி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அது சம்மந்தமாக வந்து இங்கே எடுத்துக்கொள்ளலாம். என்னென்னா?
இங்கே எடுக்கலாம். நான் இப்போ ரெடிமேடாக செய்து கொடுக்குறது தானே, நம்ம எடுத்து எல்லாம் செய்து கொடுக்கலாம்.
ஓமாம், ஒரே மாதிரி அப்படியே எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ
அதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து பார்க்குற நேரம் உங்களுக்கு என்ன டிசைனில் என்ன இது வந்து நீங்கள் கொண்டு வந்து காட்டுறீங்களோ, ஒரு ஃபோட்டோ ஏதாவது காட்டுற நேரம் அவங்க வந்து மிச்சத்தை வந்து உடனே உடனே ஒரு அப்போ நிறைய ஆர்டர்கள் வர நேரம் ஒரு நாளைக்குள்ளே அப்படி இல்லை 2 நாளைக்குள்ளே முடிச்சிடலாம் ஃபுல்லாக.
கொஞ்சம் டைம் கொடுத்தா அவங்க செய்து தருவாங்க.
ஆமாம்,
இப்போ என்ன பிரச்சனை சொன்னால் ஒரு ஆள் தானே இருக்குது.
ஒரு ஆள் தான் இருக்கும்.
இப்போ இங்கே வந்து மேக் பண்ணிட்டு இருக்காங்க, அதை வந்து அவங்க செய்துட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
இப்போ நாங்கள் வந்து இன்னொரு ஆள் வரும், ஒரு கொஞ்ச நாள் போகும் போல ஒரு ஆள் கழிச்சிட்டு போயிருக்காங்க.
கதைச்சிருப்பேன்.
இப்போ என்ன சொன்னாலும் பேர்ஃபெக்டாக ஒரு ஆள் இருந்தால் நல்ல எங்களுக்கு.
நல்ல.
இப்போ
இப்போன்னா நீங்கள் எத்தனை பேர் மட்டும் வந்து எதிர்பார்க்குறீங்க வேலைக்கு?
எங்களுக்கு சாதாரணமாக பார்த்தா 3 பேர் தேவை.
3 பேர் தேவை இப்போ
ஓ 3 பேர் வேணும். இப்போ இன்னொரு ஆள் வந்தாலும் போதுமாண்டாப்புல இருக்கு இப்போதைக்கு.
இப்போதைக்கு.
ஓ இனி அடுத்த கட்டம் வந்து வளர வளர தானே அடுத்த இது போகலாம்.
வளர வளர. ஆமாம் ஆமாம், ஆள் தேவை.
ஆனால் ஆள் தேவை எங்களுக்கு. தையலுக்கு வந்து நிச்சயமாக ஆள் 3 பேர் இருந்தாலும் ஓகே தான்.
ம்,
ஆனால் கண்டிப்பாக வந்து தேவையான விஷயம் நல்லா வேலை தெரிஞ்சவங்க.
வேலை தெரிஞ்சவங்க.
இப்போ கட்டிங் தான் மெயினாக தெரியணும். ஒரு டெய்லர்னு சொன்னால் கட்டிங் நீட்டாக மெயிலாக அப்படி வரும்.
ஆமாம், கட்டிங்.
அதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் நிறைய பேர் வந்து கண்டெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
ஆனால் வந்து பார்க்க அவங்க வந்து கொஞ்சம் கட்டிங் தான் பிரச்சனை டபுளாக இருக்குது.
அது சரி.
பார்ப்போமே.
அது நீங்களே வந்து வெட்டி தைக்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் கண்டிப்பாக வாங்க. அதனால் நீங்கள் வந்து சேலரி எல்லாம் பிரச்சனை இல்லை.
சேலரி எல்லாம் பிரச்சனை இல்லை. ஓ அவங்ககிட்ட கேட்டாலும் தெரியும் உங்களுக்கு. நாங்கள் அப்படியெல்லாம் இதாண்ட இல்லை, தேவையான அது அவங்களோட வந்து போகிறதுக்கு வந்து நம்ம இதாண்ட தேவை.
ஓ
சாப்பாடுலாம் வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஓ சாப்பாடுக்கும் வேறையாக கொடுக்குறோம்.
சாப்பாடெல்லாம் இங்கே கொடுக்குறீங்க.
நாங்கள்
சாப்பாடு எத்தனை நேரம் சாப்பாடுமா?
மதிய சாப்பாடு கொடுக்குறோம். ரெண்டா இப்போ காலையில் வந்து காலையில் அவங்க சாப்பிட்டுட்டே வந்துடுவாங்க.
மதிய சாப்பாடு காலையில் கொண்டு வருவாங்களா இல்லை சாப்பிட்டு வருவாங்க?
வந்தால் நீ மதிய சாப்பாடு நாங்கள் கொடுக்குறோம். நீ 4:30 5 மணி போயிடுவாங்க தானே.
எத்தனை மணிக்கு கடை ஓப்பன் பண்ணுவாங்க?
நாங்கள் வந்து எப்படியும் ஒரு 8:30 9 மணிக்குள்ளே, 8:30 டைம் எங்களை.
8:30 9 மணி. ஆ
சண்டே நைட்டில் வந்து டிலே ஆகும்னு சொன்னால் 9 மணியும் ஆகும்.
ஆ ஆ நைட்டில் வந்து க்ளோஸ் பண்ண 9 மணி ஆகும்.
ஏன்னா நைட்டில் 7 மணி ஆகும், 8 மணி ஆகும்.
ஆ 8 மணி.
இப்போ வந்து 8 மணியாக இருக்குது, 7 மணி அந்த டைம் இருக்குது.
ஆ
துணி சாமான் உடுப்புகள் வந்து ஆர்டர் பண்ணிருக்குது தானே. இப்போ சாரி ஐட்டங்கள், லேடிஸோட சட்டைகள் முழுதும் எடுக்கிறோம்.
ஆமாம். லேடிஸ் சட்டை. ஆமாம்.
எல்லாம் மறுபடியும் சொன்னால் நம்ம நோம்பு 8:30 9 மணி தானே கடையில் புக் பண்ணணும்.
அதான்.
அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது அதில்.
சரி அண்ணா, நன்றி அண்ணா. ஓகே, வேறு ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
இல்லை வேற சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நன்றி முதல்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
ஓ டைமை கொடுத்து வந்து எங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறீங்க, ரொம்ப நன்றியா.
சரி சரி, ஓகே.
அடுத்து இந்த முன்னுக்கு தான் இருக்குது யூனிஃபார்ம். நீங்கள் பார்க்குறேன்டா,
ஆ ஆ இது ஸ்கூல் யூனிஃபார்ம் அண்ணா.
ஸ்கூல் யூனிஃபார்ம் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஓ இந்த இருக்குது.
ஆ இங்கே பாருங்கள், ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாம் வந்துருக்குது.
இது வந்து நேற்று தான் இவங்க ரெடி பண்ணது.
அது ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி. ஆ இங்கே தான் ரெடி பண்ணேன் இது.
ஓ இங்கே ரெடி பண்ணது.
ஆ ஆ
அவங்களுக்கு என்னென்ன இதில் வேணுமோ இப்போ அவங்க டிக்டாக்லேயும் பார்ப்பாங்க, வீடியோலாம் பார்ப்பாங்க, இப்படி தைச்சா நல்லா இருக்குமான்னு சொல்லி அதே மாதிரி மேக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே.
ஆமாம். ஓ
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
அதே மாதிரி இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் பாருங்க. இது இப்போ நாங்கள் சும்மா ஒரு சாம்பிளுக்கு அடித்து வச்சது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஆர்டர் வந்துட்டு அடிச்சு அடிச்சு ஓ தெரியாதானே வாரவங்களுக்கு பார்த்தோன்னா வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் தந்துருக்காங்க.
ஆ ஆ அடிச்சு வச்சபடியா? ஆமாம் ஆமாம். ஸ்கூல் யூனிஃபார்மும் இங்கே தைக்கலாம்.
ஓ அதுவும் குறைஞ்ச விலைக்குள்ளே செய்து கொடுக்காங்க.
ஆ ஆ
விலை வந்து நான் நினைக்கிறேன் 1700 ரூபாய்க்குள்ளே எல்லாம் முடியுதுன்னு நினைக்கிறேன்.
800 ரூபா. ஆ
குறிப்பிட்ட வயசை பொறுத்து இந்த சைஸ்களும் இருக்குதானே இங்கே கொடுக்காங்க.
துணியெல்லாம் வந்து இங்கே இங்கே எடுக்கலாம் துணிகள்.
ஓ ஓ இங்கே இருக்குது.
ஆ அப்போ அவங்க வந்து அளவை மட்டும் கொடுத்துட்டு போகிறது மட்டும் தான் வேலை அவங்களோட.
அளவு மட்டும் கொடுத்தா சரி. ஓ
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா துணிகள் எல்லாமே வந்து இங்கே கொடுக்காங்க. அப்போ லாபம் அது என்னென்னா அந்த ப்ரைஸுக்கு லாபம், லாபம் தான்.
ஓ கண்டிப்பாக நிச்சயமாக லாபம் தான் அது. ஓ என்ன வெளியிடங்கள்ல சும்மா விசாரிச்சு அவங்களுக்கு தெரியும் தானே. இப்போ வந்து பார்க்கக்குள்ளே தெரியும் இந்த விலையில பற்றி.
ஓ
அவங்க வந்து கூட விலை வைக்கணும்னு சொல்லலை, சைக்கிள் காசு துணி காசு அப்படி.
இரண்டும் தான்.
ஓ ரெடிமேட்டாக எடுக்கக்குள்ள கொஞ்சம் கூட தான் வரும் இப்போ வெளியிடங்கள் எல்லாம்.
ஆமாம், வெளியிடங்கள்ல எல்லாம் கூட தான் வரும்.
இங்கே வந்து கம்மியாக கொடுக்குறாங்க. ஓ
ஆமாம் ஆமாம். சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, மறந்துடாமல். அதுக்கு முன்னாடி மறுபடியும் சொல்லிக்கொள்கிறோம், நம்மளுடைய யூடியூப் புதுசாக வந்துக்கிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு போங்க போகல. ஓகேண்ணா, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். பாய்.
நன்றி, பாய்.
நன்றி, பாய்.